நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு 17/12/2025 ராமநாதபுரம் மாவட்டம் தமிழர் வேளாண்மை தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு கூட்டுப்பண்ணையில் நிற்கிறோம். நம்ம நெல்லுக்கு நீரை கட்டு அப்படிங்கிறது பழமொழி. அந்த அடிப்படையில் நீரை உருவாக்கணும், அந்த நீரிலேயே நெல் விளையணும் அப்படிங்கிறதுக்காக வரப்பை உயர்த்தி சீமை கருவேல் காட்டுக்கு மத்தியில் அதில் நெல்லை விதைச்சதோடு சரி, விதைப்பு அடுத்தது அறுவடை. நம்முடைய தாரக மந்திரமே அதுதான். நீரை உருவாக்கிறதுக்காக வரப்பு உயர்த்தினா நீர் உருவாகணும். மூணாவது ஆண்டாக நீர் உருவாயிருக்கு. 40 ஏக்கரில் உருவாயிருக்கு. 40 ஏக்கரில் நீர் உருவாயிருக்கு. மழைக்காலத்தில் பொழியிற நீர்லேயே விதைப்பு அறுவடை அப்படிங்கிற பேரில் தென்னை வருது, அடுத்தது வாழை வருது. ஏன்னா இதுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சலை. மழைக்காலத்தில் பெஞ்ச தண்ணீரை சேமித்து வச்சுக்கிட்டு பயன்படுத்திக்கணும் கோடை காலத்தில். அந்த மாதிரி வரப்புகள் அமைச்சிருக்கோம். அதே மாதிரி தண்ணியை பாய்ச்சாமல் தான் அந்த தென்னையெல்லாம் வருது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் சிறப்பாகவே வந்துகிட்ருக்குன்னு சொல்லணும். சரியா? பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கே பார்த்தாலும் நல்லா தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் மற்றும் ஒரு முக்கியமான சிறப்பு வந்து சொல்லணும்னு விரும்புகிறேன் நான். இதில் இந்த தீர்வு தான் தேவைகளுடைய தாய், தீர்வுகள் இல்லாமல் பிரச்சனைகள் உருவாவதில்லை அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. சீமை கருவேலுக்கு மத்தியில் நீரை உண்டாக்கி காட்டணும், தண்ணீரே இல்லாத ராமநாதபுரம் மாவட்டத்தில் உண்டாக்கி காட்டணுங்கிறதுக்காக மூணாவது ஆண்டாக 40 ஏக்கரில் மழையை பொழிய வச்சு அதில் நல்லா விளைய வச்சுருக்கோம். இதில் என்ன நடந்தது அப்படின்னா, இதில் ஒரு 10 ஏக்கர் மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணீர் நிற்கிற இடமா இருக்கும். ஏன்னா இதில் என்ன ஆச்சுன்னா, ஒரு வயலில் இருக்கிற தண்ணீர் அடுத்த வயலுக்கு வந்து மிக பெரும் அளவில் நீர் வந்து தேங்கி நின்னதால் அது வந்து என்ன ஆச்சுன்னா, நாற்று விதையை முளைக்காமல் அடி வாங்கிட்டு. ஏன்னா இப்போ ஒரு அடி 2 அடிக்கு மேலே தண்ணி நின்னா என்ன பண்ணுறது? இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெல் பயிரில் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ தண்ணி நிற்கிது. இந்த 2 அடி கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு மேலே தண்ணி நிற்கிது. சரியா? இதனால் என்ன நடந்தது அப்படின்னா, 2 விஷயம் புரிஞ்சுக்கிறோம். ஒரு நெல் முளைக்கும் போது ஒரு அளவுக்கு சீரான தண்ணி இருக்கணும். அப்புறமா பிடுங்கி நடுறது உண்டு, நாற்றங்கால்னு பேர் அதுக்கு. அதாவது நாற்றங்கால்னால் என்னென்னா, நெல் நாற்று முளைச்சி வந்த பிறகு அதை பிடுங்கி வேற ஒரு இடத்துல பிடுங்கி நடுவாங்க. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் வந்த பிறகு, தண்ணீர் கிடைச்ச பிறகு அந்த வேலை செய்வாங்க. சரிங்களா? இப்போது அந்த மாதிரி பண்ணும்போது என்ன தப்பு நடந்ததுன்னா, அந்த மாதிரி பண்ணும்போது ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிட்டோம். நெல்லுக்கு நீரை கட்டுங்கிற அடிப்படையில் நீரை தேக்கி நிறுத்தும்போது ஒரு நெல் பல கிளைகளோடு வருதுன்னு தெரியுது. சில நெல் வந்து மிக அதிகமான கிளைகளோடு வருதுன்னு தெரியுது. சரியா? ஆக நெல்லுக்கு தண்ணியை வடித்தாதான் கிளை வெடிக்கும் அப்படிங்கிற கூற்று வந்து இங்கே பொய்யாயிட்டு. ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் ஒரு நெல் தான் கிளை விரிச்சதை பார்க்குறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு அளவுக்கு மேலே தண்ணி போய் நெல்லை அழிக்குது, தாங்க முடியல அப்படிங்கிற நிலமை வரும்பொழுது அந்த நீரை வடிக்கிறதுக்கு வடிகால்னு ஒன்று வேணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா தண்ணீரே இல்லாத ஊரில் வடிகாலை போட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சி தான் நம்ம நெல்லை விதைச்சோம். ஏன்னா முளைக்கிறதுக்கே தண்ணி இல்லை, தண்ணி இல்லாத ஊரில் நெல்லை விதைக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம நெல்லை விதைச்சோம். 2-3 ஆண்டுகளாக பயிர் வச்சோம் இந்த ஆண்டு. ஆனால் உண்மையில் அங்கங்கே பெய்த நீர் அங்கங்கேயே நின்று இருந்தால் இந்த நெல் பயிர் செழிப்பாக தான் வந்திருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த வயலில் பல 2, 3, 4, 5 வயலில் உள்ள தண்ணீர் அங்கே தெரியுது பாருங்கள் வெள்ளையா, அது எல்லாம் சேர்ந்து வந்து வடிஞ்ச நிலம் இது. தூரத்தில் தெரியறதெல்லாம் வயலில் பச்சையாக தெரியுது பாருங்கள். அதெல்லாம் வந்து தண்ணீர் வந்து வடிஞ்சு அங்கங்கே உள்ள தண்ணீர் அங்கங்கே நில நிலத்துலலாம் நெல் பயிர் செழிப்பாகவும் சிறப்பாகவும் வந்திருக்குது. சரிங்களா? ஆனால் தண்ணீர் ஒரு வயல் தண்ணீர் அடுத்தடுத்த வயலில் வந்து பாஞ்சி எல்லா வயல்லையும் தண்ணீர் அதிகமாக போன இடத்துல தான் நெல் பயிர் அழிஞ்சு போச்சு. இப்போ அதிலேயே சில இடங்களில் பார்த்திங்கன்னா பயிர் நல்லா வரதுக்கு காரணம் என்னென்னா, அந்த வயலில் பெஞ்ச தண்ணி அங்கேயே நிற்கிறதுனால அது செழிப்பாக வந்திருக்கு. அது மாதிரி எல்லா வயல்லையும் நின்று இருந்தால் நல்லா வந்திருக்கும். அதுலேயும் சில வயலில் சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் மேடாக தெரிஞ்ச இடங்கள்லாம் பயிர் நல்லா வந்திருக்கு பாருங்கள். சரியா? பார்க்குறோம். அதில் அதிகமான பள்ளத்தில் விளையிற நாற்றுகள்னு இருக்குது. இந்த மடு முழுங்கி குழி அடித்தான் இந்த மாதிரி நெல்லெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமான இடத்துல கூட செழிப்பாக வளருது. அது கிளைகளோடு வருது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய கிளைகளே வருது. ரொம்ப பள்ளத்தில் இருக்க இருக்க தண்ணியில் நிற்கும் போது நிறைய கிளைகளே வருது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தண்ணீர் அதிகமாக போகும்போது வடிக்கிறதுக்கு வடிகால்னு ஒன்று வேணும். அளவுக்கு அதிகமாக போகிற தண்ணியை குறைக்கணும்ல. அப்போது வடிகாலுங்கிற ஒன்று பொதுவாக நெல் பயிர்களை பொறுத்த அளவில் வடிகால்னு ஒன்று இருக்குது, கால்வாய்னு ஒன்று இருக்குது. கால்வாய்ங்கிறது பாயறது, வாய்க்காலுங்கிறது பாய்ச்சறது, கால்வாய்ங்கிறது வடிகால், அது வந்து வடிஞ்சு போகிறது. சரியா? இந்த மாதிரி ரெண்டு இருக்குது. இது வந்து தேவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். கூட்டு பண்ணையில் 40 ஏக்கரில் நெல் போட்டிருக்கோம். 40 ஏக்கரில் நெல் போட்டிருக்கோம். நெல் விளைஞ்சிருக்கு பார்க்குறீங்க. அங்கே தண்ணி நின்ன வயலெல்லாம் நல்ல பசுமையாக நெல் பயிராகவே தெரியும். வரப்புகளெல்லாம் தென்னையெல்லாம் தெரியும். சுற்றிலும் சீமை கருவேல் காட்டுக்கு நடுவில் நடந்திருக்குங்க இந்த ஆச்சரியம். சரியா? இப்போ இந்த ஆண்டு என்ன செய்கிறோம், தேவைக்கு அதிகமாக உள்ள நீர் ஒரு வயல்லேருந்து அடுத்த வயலுக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சென்ற ஆண்டு ஒவ்வொரு வயலுக்கும் தண்ணீர் தேவைப்பட்டால் பாய்ச்சணும், அப்போ ஒரு வயலேருந்து அடுத்த வயலுக்கு தண்ணீர் போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒவ்வொரு வயலுக்கும் தொடர்பு வச்சுட்டோம் பைப்பை போட்டு. அந்த பைப்பு வழியாகவே உடச்சிக்கிட்டு தண்ணி வந்துட்டு. இப்போ என்ன நினைக்கிறோன்னா, ஒவ்வொரு வயலுக்கும் வடிகாலுங்கிறது தண்ணி பாயறதா இருந்தாலும் வெளியில் வடியறதா இருந்தாலும் உள்ளே வர்றதா இருந்தாலும் ஒவ்வொரு வயலுக்கும் தனித்தனி தொடர்பாக இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரி 4 வயல் தண்ணி அடுத்த வயலுக்கு போய் அடுத்த வயலுக்கு போய் அடுத்த வயலுக்காக வந்திருக்காது. ஏன்னா ஒரு ஒரு வயல்லேருந்தும் இன்னொரு வயலுக்கு நேரடி தொடர்பு வச்சதால் ஒரு இடத்துல பைப்பு உடஞ்சி தண்ணீர் அதிகரித்ததும் அது வரப்புக்கு மேலே டிராக்டர் வரத்துக்காக வச்சுருந்த பாதை அதுக்கு மேலே வழிஞ்சு அது தெரியுது பாருங்கள், தூரத்தில் நல்லா தெரியுது. அதுக்கு மேலே அது தெரியுது பாருங்கள், தெரியுதா? அது தெரியுது பாருங்கள், அது தெரியுது பாருங்கள் அந்த இடம். அதுக்கு மேலே வழிஞ்சு வந்து இந்த மாதிரி ஆனது. சரியா? இப்போ என்ன தோணுதுன்னா, ஒரு ஒரு வயலுக்கும் தனியாக வடியறதுக்குன்னு தனி பாதை, பொது பாதைன்னு ஒன்று இருக்கணும். அதுதான் வாய்க்கால், வடிகால். அதேமாதிரி பாயறதுக்கு ஒரு வழி இருக்கணும், அது வாய்க்கால். அதான் வாய் வழியாக உள்ளே போகுது நம்மளுக்கு, கால் வழியாக வெளியில் வருது, வடிகால், கால்வாய் அல்லது வடிகால். சரியா? அதுமாரி வாய் வழியாக உள்ளே போகிறதுக்கு ஒரு பாதை, வெளியில் வரத்துக்கு ஒரு பாதை. எப்படியும் நம்மளுக்கு வேணாங்கிற இடத்துல தரை மட்டத்தில் அவசியம் ஒரு ஒரு வயலுக்கும் வெளிப்பக்கத்தில் இருக்கணும். அது நெடுக்க ஒரு வாய்க்கால் இருக்கணும். அதிலிருந்து வேணும்னா வெளியில் தண்ணீர் அதிகமாக இருந்தால் உள்ளே பாய்ச்சிக்கலாம், அல்லது வேணான்னா முதல்ல வடிக்கணும். தண்ணீர் வானத்திலேருந்து தான் பாயுது 3 வருஷமாக, யாரும் வாய்க்கால்லேருந்து ஆறுலேருந்து பாய்ச்சலை. ஆனாலும் அது தேவையில்லை, வடிக்கணும்னா வடிகால் தான் வேணும் முதல்ல, முக்கியம் வடிகால். முதல்ல செரித்தல் இல்லாட்டினா உணவே உள்ளே போகாதில்ல. உணவு உள்ளே வந்தாலும் அடுத்தது செரித்தல் நடக்கணும், பிரியணும், அதிலிருந்து தேவையற்றது பிரியணும். அதனால் வடிகால் வசதி ஏற்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியம்னு இந்த வருஷம் புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ஒரு 10 ஏக்கர் கிட்டத்தட்ட இந்த வடிகால் இல்லாததுனால ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலுக்கு போய் அபரிமிதமாக வந்ததால் இந்த அழிவு ஏற்பட்டிருக்கு. இத்தனைக்கும் வயலுக்கு வேண்டிய தண்ணீர் மட்டும்தாங்க பெஞ்சிருக்கு. அதை கண்டிப்பாக இந்த இடத்துல குறிப்பிடணும். வயலுக்கு வேண்டிய தண்ணீர் மட்டும்தான் பெஞ்சிருக்கு. அதனால தான் அந்த வயலெல்லாம் தூரத்தில் தெரிகிற வயலெல்லாம் எங்கே பார்த்தாலும் பயிர் பசுமையாக இருக்குது. சரிங்களா? அதுலேயும் சில இடங்கள்ல மட்டும் அதிகமாக தண்ணீர் வந்த இடங்கள்ல தான் இந்த நெல் அழிஞ்சிருக்கு. அதுலேயும் பள்ளத்தில் விளையிற நாற்றுகள்னு இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி பயிர்களை பண்ணால் சிறப்பாக வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். தொடர் பதிவுகளை சந்திப்போம். இது ராமநாதபுரம் மாவட்டம் தமிழர் வேளாண்மை கூட்டு பண்ணை. நன்றி, வணக்கம்.